Hi guys, welcome to our channel. இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன பார்க்க போறோம்னாக்கா காய்ஸ் இப்போ பாருங்க, நம்ம அடுப்பு ஓகே இப்போ காய்ஸ் இப்போ
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க,
கிளிக் பண்ணிடுங்க. ஓகே, இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Okay, bye. Hi guys, welcome to our channel. இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன பார்க்க போறோம்னாக்கா குட்டீஸ்க்காக மக்ரோனி தான் செய்ய போறோம். குட்டீஸ்க்காக மட்டும் இல்லை காய்ஸ், இதை நம்மளுக்கு எங்களுக்காகவும் செய்யறேன். ஏன்னாக்கா என்னடா எப்ப பாரு குட்டீஸ் குட்டீஸ்ன்னு சொல்லிட்டு குட்டீஸுக்கு போடாமா இவ மட்டும் சாப்பிட்றாளேன்னு பார்க்காதீங்க. கண்டிப்பா இது எங்களுக்கு குட்டீஸ்க்கு எல்லாருக்குமே சேர்த்து தான் நான் செஞ்சுட்டு இருக்கேன். வாங்க, அதுக்கு என்னென்ன பொருள் தேவை, என்னென்ன நான் எப்படி செய்ய போறேன்னு நான் உங்களுக்கு காட்டுறேன். இது வந்துட்டு ஈஸியான சமையல் தான். இந்த சமையல் தெரியாதவங்களும் இதை சமைக்கலாம், எல்லாருமே சமைக்கலாம். நான் வந்துட்டு இது இவங்க தான் சமைக்கணும் இவங்க தான் சமைக்கணும்ட்டு இல்லை, புதுசாக மேரேஜ் ஆனவங்களும் சமைக்கலாம், யா சமையல சுத்தமாக தெரியாதவங்களும் இதை சமைக்கலாம். ஒரு நேரம் டிஃபனுக்கான ஒரு டிஷ்ஷு தான் இது. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே வாங்க காய்ஸ், இப்போ பாருங்க, நான் வந்துட்டு மக்ரோனி செய்யறதுக்கு தேவையான பொருளெல்லாம் நான் சொல்கிறேன் பாருங்க. மக்ரோனி வந்துட்டு நான் அரை கிலோ எடுத்திருக்கிறேன். ஏன்னா எங்கள் வீட்டில் ஜனம் ஜாஸ்தி, ஆள் ஜாஸ்தி, அதனால நான் மக்ரோனி எடுத்திருக்கிறேன். அரை கிலோ எடுத்திருக்கேன் மக்ரோனி. வேக வச்சு தண்ணியை வடிகட்டி நான் வச்சிருக்கிறேன். அப்புறம் பெப்பர் தூள் தேவையான அளவு போட்டுக்கோங்க. அப்புறம் எண்ணெய் தேவையான அளவு, அப்புறமா டொமேட்டோ சாஸ் இது வந்துட்டு நான் வாங்கி வச்சிருக்கேன். இதில் வந்துட்டு சோயா சாஸு சில்லி சாஸு ரெண்டும் ஊற்றுனா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எனக்கு அது கிடைக்காததுனால நான் டொமேட்டோ சாஸ் மட்டும்தான் வச்சுருக்கேன். அப்புறம் வந்துட்டு உப்பு தேவையான அளவு எடுத்துக்கோங்க. வெங்காயம் வந்துட்டு ஒரு பெ ஒரு ச பெரிய சைஸ் வெங்காயம் ஒரு வெங்காயம் போதும். அப்புறம் வந்துட்டு சில்லி வந்துட்டு நான் கடையில் தான் வாங்கினேன். நூறு கிராம் வாங்கி எலும்பு போன்லெஸ்ஸாக நான் இந்த மாதிரி பிச்சு வச்சுருக்கேன். முட்டை வந்துட்டு ஆறு முட்டை வாங்கியிருக்கேன் நான். இதெல்லாம் போட்டு தான் இப்போ நான் செய்ய போகிறேன். ஓகே வாங்க. அப்புறமா ஸ்பெஷலாக இன்னொரு ஐட்டம், இன்னொரு பொருளை நம்ம சமைக்க போகிறோம். அது என்னன்னா நம்ம இரும்பு வடை சட்டி தான். இதில் வந்துட்டு நமக்கு அயன் அயன் சத்து ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால இதில் நம்ம சமைச்சு சாப்பிட்டா நம்ம ஹெல்த்துக்கு ரொம்பவே நல்லது. நீங்களும் உங்கள் வீட்டில் இது இருந்ததுன்னாக்கா இதுலேயே நீங்கள் செஞ்சு பாருங்க, அப்புறமா உங்களுக்கு நல்லா தெரியும். சத்து வந்துட்டு இதில் அயன் அயனோட சத்து உங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். இந்த இரும்பு வடை சட்டியில் நீங்கள் சமைக்கும் போது உங்களுக்கு அதோட ஸ்மெல்லு வந்துட்டு உங்களுக்கு வரும்போது உங்களுக்கு வந்து ஹெல்த் ரொம்ப நல்லாவே இருக்கும். ஓகே காய்ஸ், இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
கொஞ்சமாக திறக்கணும். திறக்கணும்.
காய்ஸ் இப்போ நம்ம அடுப்பை பற்ற வச்சு
கேஸ் ஃபேன் ஃபேன்.
நம்ம அடுப்பு பற்ற வச்சாச்சு.
இப்போ வந்து பட்டாசாக்கு.
என் வடை சட்டி நல்லா சூடாகட்டும். நான் வீடியோக்கு வேண்டி நான் எதையுமே வாங்கல, இது ஏற்கனவே என்கிட்ட இருந்தது. நாங்கள் ஓகே, இப்போ வடை சட்டி காஞ்ச உடனே நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நான் கடலை எண்ணெய் தான் யூஸ் பண்ணியிருக்கிறேன் கைஸ். நீங்கள் எந்த எண்ணெயாக இருந்தாலும் ஓகே. கைஸ் இப்போ பாருங்க, எண்ணெய் நல்லா காய்ஞ்சிடுச்சு. எண்ணெய் காஞ்சதுமே நம்ம ஸ்டவ் கொஞ்சம் சிம்ல வச்சுட்டு கைஸ் இப்போ வந்துட்டு எண்ணெய் நல்லா காஞ்சதுமே ஸ்டவ் வந்துட்டு சிம்ல வச்சுக்கோங்க. சிம்ல வச்சுட்டு நம்ம அடுத்து வெங்காயத்தை எடுத்து போடலாம். வெங்காயம் வந்துட்டு நல்லா வணக்கிங்க, நல்லா தாளிக்கணும். வெங்காயம் வந்துட்டு கொஞ்சம் லைட்டா கலர் நிறம் மாறினதுக்கு அப்புறம் நீங்க வே மற்ற பொருளை சேர்த்துக்கலாம் நம்ம. கேஸ் இங்க பாருங்க, இந்த அளவுக்கு வெங்காயம் வணங்கின உடனே நீங்க முட்டையை ஊற்றிக்கோங்க. ஆறு முட்டையும் நீங்க உடச்சி ஊற்றிருங்க. நான் ஆறு முட்டை எடுத்துருக்கிறேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு முட்டை தேவையோ அந்த அளவுக்கு நீங்க எடுத்துக்கலாம். கைஸ் இங்க பாருங்க, முட்டை வந்துட்டு அப்படியே கொஞ்சம் உடைக்காம ரேக் ரேக்காக எடுத்துக்கோங்க. அப்பதான் உங்களுக்கு முட்டை வந்துட்டு சாப்பிட அந்த மக்ரோனி சாப்பிடும்போது உங்களுக்கு வாய்க்கு கிடைக்கும், அவ்வளோ டேஸ்டாக இருக்கும். பாருங்க, இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. குத்தி விட்டுறாதீங்க. இந்த மாதிரி மட்டும் இப்படி இந்த அளவுல எடுத்து திருப்பி போடுங்க. ஆம்லெட் நீங்க போடுறீங்களா அந்த மாதிரி போட்டுக்கோங்க, அவ்வளோதான். அந்த மாதிரி திருப்பி போட்டுருங்க. பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க கைஸ், இப்போ இந்த அளவுக்கு வந்துருச்சு. இப்போ நீங்க உடச்சி விட்டுக்கோங்க.
இப்போ சில்லி போட்டுக்கோங்க. சில்லி போட்டு நல்லா பரட்டி விட்டுருங்க. முட்டை கூட முட்டையோட கலந்து விட்டுருங்க நல்லா. அடுத்து நான் வேக வச்ச மக்ரோனி போட போட போகிறேன். இப்போ பாருங்க, நல்லா கிண்டி விட்டுருங்க. நல்லா பிரித்து விட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த முட்டையும் சில்லியும் அந்த மக்ரோனிக்குள்ளே நல்லா சேரணும்.
அப்பா.
பாருங்க, இந்த தக்காளி சாஸ் வந்துட்டு நாலு ஸ்பூன் ஊற்றிக்கிறேன். இதில் வந்துட்டு சோயா சாஸு, சில்லி சாஸு இது ரெண்டும் ஊற்றினா இன்னும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். எனக்கு வந்துட்டு அது கிடைக்காததுனால எனக்கு இந்த டொமேட்டோ சாஸ் மட்டும் கிடச்சிது. அது மட்டும் நான் வச்சு சமைக்கிறேன். நல்லா பரட்டி விட்டுருங்க.
போட்டதுனால.
பாருங்க கைஸ், இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. இது வந்துட்டு வெஜ்ஜும் பண்ணலாம், நான்வெஜ்ஜும் பண்ணலாம். இப்போ வெஜிடபிள்ஸ் எல்லாம் போட்டு நீங்கள் பண்ணலாம். நாங்கள் சில்லி போடுறதுனால, சிக்கன் போடுறதுனால நான் வெஜிடபிள்ஸ் எல்லாம் ஸ்கிப் பண்ணிட்டேன். உங்களுக்கு வெஜிடபிள் பிடிக்கும்னாக்கா நீங்கள் வெஜிடபிள் போட்டு நீங்கள் செஞ்சு பார்க்கலாம். பாருங்க, கலர் பாருங்க, செம்ம கலர். ஓகே, இதில் இன்னும் சில்லி சாஸோ சோயா சாஸோ நீங்கள் ஊ ஊற்றிருந்தீங்கனாக்கா இன்னும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். பெப்பர் வந்துட்டு நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கிறேன். உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் போட்டுக்கலாம் பெப்பரு. இது வந்துட்டு நான் பிளாக் பெப்பர் தான் போட்டேன். ஒயிட் பெப்பர் இருந்தாக்கா இன்னும் நல்லாயிருக்கும். எனக்கு ஒயிட் பெப்பர் இங்கே கிடைக்க மாட்டேங்குது காய்ஸ். நல்லா ஸ்டவ் வந்துட்டு ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கலந்து விடுங்க. உப்பு வந்துட்டு இப்போ இந்த ஸ்டேஜில் வந்துட்டு நீங்கள் உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. நல்லா கலந்து விட்டுருங்க.
பாருங்க, நல்லா ரோஸ்ட் ஆகிற அளவுக்கு நல்லா வணக்கி விட்டுருங்க. வணக்கி விட்டுட்டு இதை வந்துட்டு நீங்கள் சாப்பிட்லாம். பாருங்க, அந்த பச்சை வாசமெல்லாம் போகட்டும். இங்கே பாருங்க, இது வந்துட்டு நீங்கள் வீட்லேயே நீங்கள் செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். கடைக்கு போகணுன்ற அவசியமே இல்லை. வீட்லேயே நீங்கள் ஒரு நாள் ஒரு ஒரு டைமுக்கான டிஃபனு காலையிலையோ நைட்டோ டிஃபனுக்கு நீங்கள் இதை வந்துட்டு சாப்பிட்டுக்கலாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த குழந்தைங்களுக்கு வந்துட்டு நீங்கள் செய்யும்போது வெஜிடபிள்ஸ் போட்டு நீங்கள் செஞ்சு கொடுத்தாக்கா இன்னும் ஹெல்த்தியாக இருக்கும் குழந்தைங்களுக்கு. நிறைய வெஜிடபிள்ஸ் போட்டுக்கலாம். நீங்கள் இந்த கேரட், பீன்ஸு, கேபேஜு, கேப்சிகம் இந்த மாதிரிலாம் நீங்கள் வெஜிடபிள் போட்டு நீங்கள் குழந்தைங்களுக்கு பாக்ஸுக்கு நீங்கள் போட்டு கொடுத்து அனுப்பலாம் ஸ்கூலுக்கு. ஓகே காய்ஸ், இது நம்ம இப்போ சர்வ் பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். ஓகே வாங்க. தர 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 காய்ஸ், இப்போ பாருங்க ரெடி ஆயாச்சு. இங்கே பாருங்க, நம்ம சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்க்கலாமா? காய்ஸ் ரொம்ப சூப்பராக இருக்கு காய்ஸ், சரியான டேஸ்ட்டு. உங்கள் வீட்டில் இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்க. இது வந்துட்டு இரும்பு வடை சட்டியில் செஞ்சது இன்னும் டேஸ்ட்டாக இருக்குது. நல்லா ரோஸ்ட் ஆக செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. பேசவே முடியல என்னால், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. இப்போ நம்ம குட்டீஸ்க்கு கொடுத்துருக்கோம், என்ன சொல்கிறாங்க பாருங்க.
கேளு.
எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்குமா?
பேசவே முடியலையா?
பேசவே முடியலம்மா.
ம்
அண்ணா சாப்பிடவே முடியலம்மா, சாப்பிடவே முடியல கைஸ். அண்ணா எப்படி வீடு மாதிரி வீடியோ சென்ட் பண்ண மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ண, ஷேர் பண்ண, பெல் பட்டன் அமுத்துன.
இன்னொரு வீடியோ இன்னொரு வீடியோல வேணும். ஷேர் பண்ணுங்க, பெல்.
பாய்
ஓகே காய்ஸ், இப்போ எங்கள் பாப்பா சொன்ன மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. ஓகே, இன்னொரு வீடியோல சந்திக்கலாம். ஓகே, பாய் பாய் சொல்லுங்க.
பாய் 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 பாய்.